ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி வந்து தண்ணி அடித்து அவங்க வந்து அந்த டேங்கில் வந்து ஊற்றிட்டு இருக்கவும் அப்போ கர்ணாவுக்கு ரொம்பவே கருக்குது. அப்போ கர்ணா வந்து இந்துமதி கிட்ட ஹெல்ப்புக்காக வந்து அதாவது உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், எனக்கு யாருடைய உதவி தேவையில்லை, நீங்கள் இருந்து போயிட்டா போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து கர்ணாவை போட்டு திட்டி விட்டுறவும், கர்ணா பார்த்தோம்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வராங்க. என்னடா இந்த நேரத்தில் வந்திருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கர்ணா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது கட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, தங்கச்சி பாவம்டா, அவ்வளோ தேங்காய் நிறைக்கணும்னா எவ்வளோ கூட தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், அதுக்காக தான் நான் உதவி பண்ணுறேன்ட்டு போனேன், ஆனால் என்ன இந்த அளவுக்கு திட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு தங்கச்சி பற்றி இந்த மாதிரிலாம் பேசாத, தங்கச்சி ரொம்பவே பாவமாக்கும், அவங்களுக்கு ஏதாவது காஃபி ஏதாவது குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நான் சொல்கிறேன், அவளுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு போவாத, நீ வாங்கிட்டு போனேன்னா அப்புறமா நீயும் வாங்கி கட்டிப்ப அப்படின்னு சொல்லவும், நீ பேசாம இருடா, நான் தங்கச்சிக்காக நான் அதை வாங்கிட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து கர்ணாவும் சரி சரி உன்னை வந்து என்ன பண்ண முடியும், நீ அவட்ட வாங்கி கட்டிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது, அதனாலே வாங்கி கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா அங்கே காஃபி எடுத்துட்டு வராங்க. இங்க பார்க்கும்போது சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ சித்ரா வந்து இந்த மாதிரி தண்ணி எடுத்து ஊத்துறதை பார்த்துட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அக்கா கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு நான் தானமா காரணம் அப்படின்னு சுகுணா கிட்ட சொல்லவும், அப்போ சுகுணா வந்து சித்ராவையும் திட்டுறாங்க, இந்துமதியும் திட்டுறாங்க. உங்கள் அப்பாவோட குணம் தெரிஞ்சும் நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு. நான் வந்து படித்து படித்து சொல்ல தானே செய்தேன். இப்போ அவள் தண்ணியை மட்டும் எடுத்து டேங்கில் அவ்வளோ ஃபுல்லாக ஊற்றலைன்னா அவ்வளோதான், காலையில் என்ன நடக்குமோ தெரியல, அதை நினச்சி நான் வேற பயந்துக்கிட்டு இருக்கிறேன், நீ வேற இப்படி பேசிகிட்டு இருக்கிறியே. இப்போ இந்துமதி தண்ணி அடித்து இந்த டேங்கை நிறச்சி ஊற்றுவாள தெரியலையே, இவ வந்து வீம்புக்கு நான் ஊற்றிக்கிட்டுதுன்னு சொல்லிட்டா, அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட எப்படியாவது நம்ம கெஞ்சி எடுத்து கேட்டிருக்காவது செய்யலாம், ஆனால் இவ தான் வந்து வீம்புக்கு நான் வந்து காலையிலக்குள்ளே நான் வந்து அந்த டேங்கை நிறச்சிருவேன்னு சொல்லினால இப்போ என்ன பண்ண போறாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, நானே வந்து அக்கா பாவம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீ என்னென்ன இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாண்டி அப்படிதான் பேசும் அப்படின்னு சுகுணா வந்து கோவத்துல திட்டிட்டு இருக்கிறாங்க இந்துமதியை போட்டு. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. ஜெயந்தி வந்து இந்துமதியை பாக்குறாங்க. பாவம் அந்த பொண்ணு எவ்வளவு தூரம் தான் வந்து தண்ணி அடிச்சு அடிச்சு டேங்கில் ஊத்திட்டு இருக்கிறா, அவளை பார்த்தாலே பாவமா இருக்குது. சரி இப்பதான் அங்க யாருமே இல்லை இல்ல, நம்மளும் ஒரு 5-6 குடம் தண்ணி எடுத்து இந்த டேங்கில் அடிச்சு ஊத்துனோம்னா இந்துமதிக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம சித்ரா வர படிக்கணும், அவ படிக்கிறதா இருந்தா அந்த டேங்கை காலையிலக்குள்ள ஃபில் பண்ணணும், அதனால நம்மளும் உதவி பண்ணணும்னா ரெண்டு பேருக்குமே நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி ரெண்டு குடத்தை எடுத்துட்டு போறாங்க இந்துமதிக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்க பார்த்தோம்னா திவாகர் கரெக்டா வந்து நிக்கிறாங்க. ஆமா எதுக்காக உங்க கையில ரெண்டு குடத்தை எடுத்துட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, இந்துமதிக்கு குடம் வந்து கம்மியா தானே கொடுத்துருக்குறோம், அதனாலதான் கூட ரெண்டு குடத்தை கொடுக்கலான்ட்டு வந்து அப்படிங்கவும், இங்க பாரு நீ எதுக்கு வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியும்ல, ஒழுங்கு மரியாதை நீ உள்ள போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் வரலங்க, அவள் குடம் ஏதாவது உடஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கூட ரெண்டு குடத்தை கொடுத்தோம்னா அவள் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாகவே வந்து அந்த டேங்கில் தண்ணி நிறச்சி ஊற்றிடுவாளா, அதுக்காக தான் வந்து அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு என்கிட்டயும் உன் வேலையை காட்டாத, ஒழுங்கு மரியாதை உள்ளே போறியா இல்லை அப்படிங்கவும் உடனே ஜெயந்தி திவாகரை போட்டு திட்டிக்கிட்டே போகிறாங்க. அண்ணனும் தம்பி ஏன் தான் அப்படிலாம் இருக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே போகவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால முடியல, ரொம்பவே களைப்பாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கர்ணாவும் அவங்க ஃப்ரெண்டு வராங்க. அப்போ வந்து கர்ணாவோட ஃப்ரெண்டு வந்து இந்துமதிக்கு, இந்த பார் தங்கச்சி உனக்காக காஃபி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இதை குடிச்சிக்கிட்டு நீ வந்து தண்ணி எடுத்து ஊற்று, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லும் போது உடனே இந்துமதி அவங்கள போட்டு பயங்கரமாக திட்டி விட்டுருந்தாங்க. ஐயோ இவ என்ன இப்படி போட்டு திட்டிட்டு இருக்கிறா, இவளுக்கு உதவி செய்யலான்ட்டு சொல்லி வந்தோம், இவ என்னன்னா கர்ணா சொன்ன மாதிரிக்கு நம்மள இந்த திட்டு திட்டுதாலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே கர்ணா வந்து நான் தான் சொன்னோம்ல, சொல்ல சொல்ல கேட்காம வந்தே இல்ல, நல்லா வாங்கி கெட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வராங்க. என்னடா இப்படி போட்டு என்ன திட்டுறாள் அப்படிங்கும்போது நான் தான் சொன்னோம்ல, சொல்ல சொல்ல கேட்காம நீ வந்து அவளுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு போனே இல்ல, அவளுக்கு உதவி பண்ண போனா இப்படிதான் நம்மளை போட்டு திட்டுவா அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்துமதி அதை கேட்டுட்டு வராங்க. ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கிட்ட எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஏதாவது கேட்டேன்னா என்ன, எதுக்காக வந்து இப்படி தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இந்துமதி சொல்லும் போது உடனே வந்து கர்ணா சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்காக ஒன்றும் நாங்கள் இதெல்லாம் செய்யலை, சித்ராவுக்காக தான் இதெல்லாம் செய்கிறோம். நீ மட்டும் காலையிலக்குள்ளே தண்ணி எடுத்து ஊற்றலைன்னா அப்போ அண்ணன் வந்து அந்த அதாவது சர்டிஃபிகேட்டை வந்து கிழிச்சிருவாரு, அதுக்காக தான் சித்ராவோட படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரி பண்ணினேனே தவிர உனக்காக வந்து நான் எந்த உதவியும் பண்ண மாட்டேன், இது எல்லாமே நான் சித்ராவுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது சித்ராவுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு உதவி பண்ண வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு இந்துமதி திட்டிட்டு போவோம். பாத்தியாடா இவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னியே பாரு நம்மளை போட்டு எப்படி திட்டுறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து கர்ணாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா கர்ணா நான் சொன்னது இப்போ தப்பு தானே, அவர் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கும்போது இங்க பாரு அண்ணனை பத்தி மட்டும் நீ எதுவும் பேசாத, இவ செஞ்சது தப்பு தானே, இவங்க ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனாலதான் கர்ணா அண்ணா இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாரு, நீ கர்ணா அண்ணாவை போட்டு தேவையில்லாம திட்டிட்டு இருக்காது அப்படிங்கும்போது ஆமா அவர் சொல்லிட்டா உடனே இவனுக்கு கோவம் வந்துருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா சுகுணாவை தான் காட்டுறாங்க. சுகுணா வந்து நினைக்கிறாங்க, காலையில கூட இப்ப தண்ணி எடுத்து ஊத்திருவாளா இல்லையான்னு தெரியலையே, அப்படி ஊத்தலன்னா சித்ராவோட படிப்புலாம் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பாருடி உன்னுடைய படிப்புக்காக இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியதா இருக்குது, நீ எதுக்காக இப்ப படிக்கிற, பேசாம இருந்தாலே போரும் அப்படிங்கும்போது உடனே வந்து சித்ரா வந்து சொல்றாங்க, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமாண்டி என்ன பண்றதுக்கு, உங்க அப்பாவோட நிலைமை புரிஞ்சுக்கணும்ல, அவர் இப்படிலாம் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இருந்தாகணும், அவரை எதிர்த்துட்டு நம்மளால எதுவும் செய்ய முடியாது, உன்னுடைய ஆசைக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை போட்டு அவங்க சுகுணா திட்டிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா புவனாவையும் அவங்க அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்ப புவனா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ காலையிலக்குள்ள ஒரு தண்ணி எடுத்து ஊத்திருவாளா தெரியல அப்படிங்கும் போது இப்ப புவனா சொல்லிட்டாங்க, கண்டிப்பா ஒரு தண்ணி எடுத்து ஊத்திடுவா அப்படிங்கிறாங்க. என்ன புவனா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது ஆமா சித்ரா படிக்கணும்னு சொல்லிட்டு இந்துமதி வெறி கொண்டு இருக்கிறா, அதனால கண்டிப்பா வந்து அவ தண்ணியை வந்து அடிச்சு அவ வந்து டேங்கை ஃபுல் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லவும் நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ சித்ரா வந்து அதாவது படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு இந்துமதி பண்ணுவான்னு சொல்லிட்டு இருக்கிற. எப்படியோ இந்துமதி தண்ணி அடித்து அந்த டேங்கை ஃபுல் பண்ணனாலும் சரிதான், ஃபுல் பண்ணாட்டாலும் சரிதான், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கும்போது, இல்லைம்மா நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அம்மாவை தண்ணி அடித்து ஊற்றாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து அதாவது சுகுணாவோட கோவம் எல்லாமே வந்து இந்துமதி பக்கம் திரும்பும், இதை நம்ம சாதகமாக நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லும் போது என்னடி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே புவனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்துமதி அந்த வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு நம்ம வந்து சுகுணாக்காவை நம்ம பக்கம் திருப்ப வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் நம்ம கைக்குள்ளே போட்டு வைக்கணும்னா இந்துமதி இந்த போட்டியில தோத்தாகணும், அப்படி தோத்து போனால்தான் இந்துமதி மேலே இவங்க எல்லாருக்கும் கோபம் வரும், அதை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்தி இவளை எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஓஹோ இதுல இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புவனாவோட அம்மாவும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா இந்துமதி வந்து தண்ணி அடிச்சு ஃபுல்லாக ஊற்றிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க டேங்கை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா பாதி டேங்கு தான் நிறைஞ்சிருக்கு. ஐயோ இப்போ கூட பாதி டேங்கு தான் நிறைஞ்சிருக்குதா, இப்பவுமே இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்குது விடியறதுக்கு, அதுக்குள்ளேயும் நம்ம தண்ணி அடிச்சு ஊற்றணுமே, என்ன பண்றதுக்கோ தெரியலையே, நம்ம எப்படியாவது ஊற்றி தீரணும், இல்லைன்னா சித்ராவோட படிப்புலாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி பார்த்தோம்னா அவங்க வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால வந்து நடந்து நடந்து போய் அவங்க ரொம்பவே டயர்டாக இருந்தாங்க. அப்போ வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காரவும் அப்போ இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, ஐயோ உட்கார்ந்தோம்னா டைம் தான் போயிட்டு இருக்கோம், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து தண்ணி எடுத்து அவங்க வந்து அடிச்சு ஊத்திட்டு இருக்கவும் அப்போ கர்ணாவுக்கு இதை பார்க்கும்போது ரொம்பவே பாவமா இருக்குது. நம்ம வந்து ஹெல்ப்புக்கு போனாலும் அவன் நம்மளை போட்டு திட்டுறா, ஆனா என்ன பண்றதுக்கு, அவளை பார்த்தாலும் நம்மளுக்கு பாவமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து இந்துமதியை பார்த்துக்கிட்டே இருக்கவும் இப்போ புவனா வந்து மேல இருந்து பாக்குறாங்க, என்னது கர்ணா இந்துமதியை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அவன் பார்க்குற பார்வையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து கர்ணா வந்து பார்த்தோம்னா இந்துமதிக்காக காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இங்கே பாரு இந்துமதி, என் மேலே கோவம் இருந்தால் என்னை திட்டிக்கோ, ஆனால் நான் சொல்கிறது கேளு, நீ ரொம்பவே டயர்டாகிட்ட, அந்த காஃபியவாவது குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காரு, நான் உனக்காக தண்ணி அடித்து அந்த டேங்கில் ஊத்துறேன் அப்படிங்கும்போது அப்போ இந்துமதி சொல்கிறாங்க, எனக்கு யாருடைய ஹெல்ப்பு தேவை கிடையாது, நானே வந்து இந்த டேங்கை நிறச்சிருவேன் அப்படின்னு சொல்லும் போது, சரிதான் இந்துமதி, உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து பிடிக்காதுதான், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, ஆனால் உன்னை பார்க்கும்போது பாவமாக இருக்குது, நீ ரொம்பவே கஷ்டப்படுற, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி கிட்டக்கு வந்து அவங்க காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இதை புவனா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது என்னது, இந்துமதி மேலே ரொம்ப அக்கறையோட வந்து காஃபில எடுத்துக்கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறா, ரொம்ப அக்கறையோடலாம் இருந்துட்டு இருக்கிறான், இது சரிப்பட்டு வராத, இவளை எவ்வளோ சீக்கிரம் இந்த நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனா நினைச்சிட்டு இருக்கவும், ஆனால் இந்துமதி படக்கூடிய கஷ்டங்களை பார்த்து அவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க கர்ணா. அடுத்ததாக பார்த்தோம்னா காலையில விடிய போது கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அப்போ கர்ணா வந்து பார்க்குறாங்க டைமை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அவள் என்ன பண்ணனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து 6 மணிக்குள்ள தண்ணியை எடுத்து ஃபுல்லாகவே டேங்கை நிறைச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு கிருபா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.